புதுசாக கேமரா வாங்க போகிறோம் அப்படின்னு டிசைட் பண்ணால், அதுவும் பிகினர்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா கன்சிடர் பண்ணுறதுக்கு நிறையா ஃபேக்டர்ஸ் இருக்குது. அதில் இன்றைக்கி ஒரு முக்கியமான ஃபேக்டரை வந்து நம்ம வந்து கிளியர் பண்ண போகிறோம். ஃபுல் ஃப்ரேம் கேமரா வாங்குறதா இல்லை ஒரு க்ராப் சென்சார் கேமரா வாங்குறதா, எது வாங்கினா என்னோட பிகினர் ஜேர்னிக்கு ஆப்டாக இருக்கும் அப்படின்றத நம்ம வந்து பார்க்க போகிறோம். நீங்கள் ஒரு பிகினர் ஃபோட்டோகிராஃபராக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் டிஸ்கவர் பண்ண போகிற ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, ப்ரொஃபஷனல் ஃபோட்டோகிராஃபர்ஸ் எல்லாருமே வந்து ஃபுல் ஃப்ரேம் கேமரா வச்சுருக்காங்க. அப்படின்ற பட்சத்தில் நான் வந்து இன்னைக்கு க்ராப் ஃபேக்டர் கேமரா வாங்கினேன்னா, கம்மியான குவாலிட்டி கேமரா வாங்குறேன்னா என்னோட லேர்னிங் ஜேர்னி வந்து இதனால் பாதிக்குமா அப்படின்ற டவுட் வந்து கண்டிப்பாக வரும். ஃபுல் ஃப்ரேம் கேமரானா என்ன, க்ராப் சென்சர் கேமரானா என்ன, என்னோட லேர்னிங் ஜேர்னியை இது பர்டிகுலராக எப்படி அஃபெக்ட் பண்ண போகுது அப்படின்ற எல்லா விஷயத்துக்கும் ஆன்சர்ஸ் வந்து இந்த வீடியோவில் இருக்குது. என் பேர் Muthuraman and I am a wedding and architecture photographer with fourteen years of experience. Full frame camera அப்படின்றது என்னன்னு பார்ப்போம். இது எங்கேருந்து உருவாச்சு அப்படின்றது பார்க்கலாம். எயிட்டீன் நைன்டி ஒனில் தாமஸ் எடிசன் அண்ட் டிக்சன் அப்படின்றவங்க வந்து ஒரு சினிமா கேமரா வந்து க்ரியேட் பண்ணாங்க. அது வந்து ரொம்ப பிரபலமாச்சு. அண்ட் அதில் அவங்க யூஸ் பண்ண ஃபிலிம் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஃபைவ் எம்எம் ஃபிலிம். அந்த ஃபில்மோட விட்த்து வந்து தேர்ட்டி ஃபைவ் எம்எம் அண்ட் அதில் பதிவாகிற இமேஜோட சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா thirty six mm into twenty four mm. இதுதான் thirty five mm film format. இது க்ரியேட் பண்ணோன்னா இது ரொம்ப பிரபலமாச்சு அண்ட் எல்லாருமே இந்த thirty five mm film use பண்ணாங்க. அரௌண்ட் நைன்டீன் தேர்ட்டீனில் லைக்கா கேமராஸ் அப்படின்ற கம்பெனி வந்து இந்த ஃபிலிம் ஃபார்மேட்டை நம்ம ஏன் ஃபோட்டோகிராஃபிக்கும் அடாப்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி அடாப்ட் பண்ணாங்க. ஸோ ஸ்டில் ஃபோட்டோகிராஃபிக்கு இந்த கேமரா வந்து உருவாச்சு. அதுலேயும் இந்த தேர்ட்டி ஃபைவ் எம்எம் விட்த் உள்ள ஃபிலிம் தான் யூஸ் பண்ணாங்க. ஸோ ஃபைனலி டிஜிட்டல் கேமரா உருவாகும் போது அதே ஃபார்மேட்டை நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இந்த thirty five mm film format, அதாவது thirty six mm into twenty four mm அப்படின்ற சைஸை வந்து சென்சாராக மாற்றுறாங்க. ஸோ டிஜிட்டல் சென்சாரோட சைஸ் தான் இது. ஸோ இதிலிருந்து தான் இந்த ஃபுல் ஃப்ரேம் அப்படின்ற பேர் வந்துச்சு. ஸோ இந்த டிஜிட்டலாக ஃபுல் ஃப்ரேம் கேமரா வரதுக்கு கொஞ்ச நாள் முன்னாடி ஃபில்ம் இருக்கும்போதே என்ன பண்ணாங்க, ஏபிஎஸ் அப்படின்ற ஒரு சிஸ்டம் க்ரியேட் ஆச்சு. இது வந்து இந்த கெனான், நிக்கான் இவங்கெல்லாம் பண்ணது. அட்வான்ஸ் ஃபோட்டோ சிஸ்டம் அப்படின்னு சொல்லி ஃபில்ம் வந்து கொஞ்சம் சின்னதாக்குனாங்க. ஸோ that இது வந்து காஸ்ட் எஃபெக்டிவாக இருக்கும், இன்னும் நிறையா பேருக்கு இந்த கேமரா வந்து நம்ம பண்ணி செல் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி ஏபிஎஸ்சி அப்படின்ற ஒரு ஃபில்ம் உருவாச்சு. இது என்னென்னா தேர்ட்டி ஃபைவ் எம்எம் ஃபில்மோட கொஞ்சம் சின்னது. ஸோ ரெண்டு டைப் ஆஃப் கேமரா வந்து அந்த டைமில் வந்து ரொம்ப பிரபலமாக இருந்தது. ஒன்று வந்து இந்த ஃபுல் ஃப்ரேம் கேமரா, இன்னொன்று வந்து ஆப்வியஸாக இந்த ஏபிஎஸ்சி அல்லது கிராப்ட் ஃபிலிம் உள்ள கேமரா. ஸோ இதுதான் இந்த ரெண்டு கேமரா டைப்போட எவல்யூஷன். ஃபுல் ஃப்ரேம் கேமராஸ் வந்து மேனுஃபேக்சரிங்க்கு ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருந்த காரணத்தினால க்ராப் சென்சார் கேமராஸும் ஈஸியாக உருவாக ஆரம்பிச்சு. இப்போ இந்த க்ராப் சென்சார் ஃபிலிம் உருவாகும் போது கெனான் மட்டும் என்ன பண்ணிட்டாங்க, இன்னும் கொஞ்சம் சின்னதாக்கிட்டாங்க. ஸோ அவங்களோட ஃபிலிம் வந்து தனியாக இருக்கும், ஸோ இதுக்கு வந்து ஒரு தனி மார்க்கெட் உருவாகும் அப்படின்றது பண்ணாங்க. ஸோ அதை அப்படியே திருப்பி அகைன் டிஜிட்டல் கன்டினியூ ஆச்சு. ஸோ ஒரு ஃபுல் ஃப்ரேமுக்கும் க்ராப் சென்சாருக்கும் ஃப்ரேம் சைஸில் டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா க்ராப் சென்சாரோட ஒன் பாயிண்ட் சிக்ஸ் டைம்ஸ் தான் வந்து ஃபுல் ஃப்ரேமோட சைஸ் இருக்கும். இது வந்து கெனானில். இதுவே வந்து நிக்கான் சோனிலாம் பார்த்தீங்கன்னா one point five times. So basically full ஃப்ரேமோட இன்னும் கொஞ்சம் சின்னதாக இருக்கிறது தான் இந்த க்ராப் சென்சார். இந்த எவல்யூஷன் பார்த்ததுக்கப்புறம் நம்ம டைரெக்டாக ஃபுல் ஃப்ரேமுக்கும் க்ராப் சென்சாருக்கும் கண்ணில் பார்க்குற மாதிரி டிஃப்ரென்ஸ் என்ன அப்படின்றத நம்ம வந்து எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பார்க்க போகிறோம். இப்போ ஃபுல் ஃப்ரேமில் வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்து பார்க்கலாம். இப்போ ஃபுல் ஃப்ரேம் கேமராவில் ஒரு ஃபிஃப்டி எம்எம் லென்ஸ் மாட்டி ஒரு ஃபோட்டோ எடுக்கலாம்.
இப்போ இதே டிஸ்டன்ஸ் வச்சுட்டு நம்ம ஒரு க்ராப் சென்சார் கேமரா யூஸ் பண்ணி அதே ஃபோக்கல் லென்த் யூஸ் பண்ணி நம்ம வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்து பார்க்கலாம். ஸோ சிம்பிளாக பார்த்தா ஃபுல் ஃப்ரேமில் நீங்கள் எடுக்கிற இமேஜை க்ராப் பண்ணி தான் வந்து இந்த சென்சார் வந்து எடுக்குது. ஒரு இமேஜை வந்து நீங்கள் போஸ்ட் ப்ரொடக்ஷனில் போய் க்ராப் பண்ணுறீங்க அப்படின்னா அதோட குவாலிட்டி வந்து ரெடியூஸ் ஆகும். பட் க்ராப் வந்து சென்சார்லேயே நடக்குது அப்படின்றதுனால இதோட குவாலிட்டி வந்து ஹையாக தான் இருக்கும். ஃபுல் ஃப்ரேமில் நீங்கள் ஃபிஃப்டி எம்எம்மாக போட்டு ஒரு ஷாட் எடுத்திங்கன்னா அது வந்து ஈக்குவலண்ட் வந்து க்ராப் சென்சாரில் எயிட்டி எம்எம் ஃபோக்கல் லென்த்தாக தான் இருக்கும். ஸோ நிக்கான்லேயோ சோனிலேயோ ஒரு க்ராப் சென்சாரில் வந்து நம்ம ஃபிஃப்டி எம்எம் போட்டு எடுக்கிறோம் அப்படின்னா ஃபுல் ஃப்ரேமில் அது ஒன் பாயிண்ட் ஃபைவ் டைம்ஸாக இருக்கும். ஸோ ஃபுல் ஃப்ரேமில் நீங்கள் பார்த்தீங்கன்னா செவன்ட்டி ஃபைவ் எம்எம் ஷாட் மாதிரி தான் இருக்கும். ஸோ இதுதான் ஃபுல் ஃப்ரேம் அண்ட் க்ராப் ஃபேக்டருக்கு மோஸ்ட் விசிபிளான டிஃப்ரென்ஸ். இப்போ மீதி என்னென்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது அண்ட் ஃபுல் ஃப்ரேம் கேமராவில் என்னென்ன அட்வான்டேஜ் டிஸ்அட்வான்டேஜ் இருக்குது அண்ட் க்ராப் சென்சாருக்கு என்ன அட்வான்டேஜ் டிஸ்அட்வான்டேஜ் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு ஃபுல் ஃப்ரேம் கேமராவோட அட்வான்டேஜஸ் பார்க்கலாம். பெரிய sensor size and high pixel distribution இந்த சென்சார்க்குள்ளே இது ரெண்டும் இருக்கிறனால உங்கள் ஃபோட்டோவோட குவாலிட்டி வந்து ஆப்வியஸாக வந்து க்ராப் சென்சாரோட கொஞ்சம் பெட்டராக இருக்கும். இப்போ இதே காரணத்தினால, அதாவது பெரிய சென்சார் அப்படின்றனால லோ லைட் ஃபோட்டோஸ் வந்து நம்ம கண்டிப்பாக பெட்டராக இருக்க முடியும். இதில் வந்து ரீச் ஆகல லைட் வந்து ஆப்வியஸாக ஒரு க்ராப் சென்சார் கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். இது போக அடுத்து விசிபிளாக தெரிகிற ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஷாலோ டெப்த் ஆஃப் ஃபீல்ட் அல்லது பொக்கே. உங்களுக்கு ஃபுல் ஃப்ரேம் கேமராவில் அந்த பொக்கே அல்லது ஷாலோ டெப்த் வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா க்ரீமியராக சாஃப்டராக இருக்கும். இதுவே வந்து க்ராப் சென்சாரில் நீங்கள் வந்து அப்பர்ச்சர் வந்து எஃப் ஃபோர் போட்டு எடுத்து கிடைக்கிற அந்த டெப்த் வந்து ஈஸியாக உங்களுக்கு ஃபுல் ஃப்ரேமில் எஃப் எயிட் வச்சாலே உங்களுக்கு வந்து வந்துடும். ஃபுல் ஃப்ரேம் கேமராவோட டிஸ்அட்வான்டேஜஸ் பார்க்கலாம். ஃபுல் ஃப்ரேம் கேமராவோட ஒரு விதமான ஃபஸ்ட்டு டிஸ்அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காஸ்ட். இப்போ நீங்கள் வந்து ஒரு என்ட்ரி லெவல் கேமரா வாங்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா thirty five thousand to forty five தௌசண்டில் நீங்கள் வந்து ஒரு என்ட்ரி லெவல் கேமரா வாங்கிடலாம். பட் இதுவே வந்து ஃபுல் ஃப்ரேம் வாங்கணும் அப்படின்னா அவ்வளோ ஈஸியாக வாங்க முடியாது. கெனானில் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஃப்ரேமோட ஒரு என்ட்ரி லெவல் காஸ்ட் வந்து anywhere between sixty to seventy thousand. அதுவும் இந்த கெனான் ஆர்பி அப்படின்ற மாடல் இருக்கிறனால தான். நிக்கான்லேயும் சோனிலையும் பார்த்தீங்கன்னா ஒன் லேக் ப்ளஸ் நீங்கள் போனால் தான் வந்து ஒரு ஃபுல் ஃப்ரேம் கேமரா நீங்கள் எடுக்க முடியும். இதுக்கப்புறம் இதோட லென்சஸோட காஸ்ட் வந்து எக்ஸ்ட்ரா. இப்போ நீங்கள் ஒரு க்ராப் சென்சார் கேமரா வாங்கினா மோஸ்ட்டாக வந்து லென்ஸோட வர வாய்ப்பு இருக்குது. பட் ஃபுல் ஃப்ரேம் கேமரா வந்து ஒன்லி வித் பாடி தான் வந்து பீப்புளே சூஸ் பண்ணுவாங்க. ஸோ லென்ஸோட காஸ்ட் வந்து extra and number of lenses கூட கூட ஃபுல் ஃப்ரேமுக்குன்னு ஸ்பெசிஃபிக்காக இருக்கிறனால அதோட காஸ்ட்டும் கண்டிப்பாக கூட இருக்கும். அடுத்து இதோட டிஸ்அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்பேரிட்டிவ்லி க்ராப் சென்சார் கேமராவோட ஃபுல் ஃப்ரேம் வந்து கொஞ்சம் வெயிட்டாக தான் இருக்கும். அண்ட் நிறையா லென்சஸ் யூஸ் பண்ணுறனால அந்த காம்பேக்ட்னஸ் ஒரு ட்ராவலுக்கு லைட்டாக யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கிற வாய்ப்பு வந்து க்ராப் சென்சாரை கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் கம்மி தான். க்ராப் சென்சார் கேமராஸோட அட்வான்டேஜ் பார்க்கலாம். க்ராப் சென்சார் கேமரா வந்து was meant to appeal to a bigger audience. So beginner users, hobbyist இவங்க எல்லாருக்குமே யூஸ் பண்ணுற மாதிரி காஸ்ட் எஃபெக்டிவாக இருக்கிறது தான் வந்து இதோட பெரிய அட்வான்டேஜ். ரெண்டாவது, compared to full frame camera இது வந்து கண்டிப்பாக காம்பேக்டாக இருக்கும் அண்ட் ட்ராவல் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். இன்னொரு இன்டைரக்ட் அட்வான்டேஜ் பார்த்தீங்க அப்படின்னா க்ராப் சென்சார் அப்படின்றனால உங்களுக்கு ஃபோக்கல் லென்த் வந்து மல்டிப்ளைடாக தான் தெரியும். அதாவது நீங்கள் வந்து பக்கத்தில் ஒரு ஃபோட்டோ ஃபுல் ஃப்ரேம் வச்சு எடுக்கிறீங்கன்னா க்ராப் சென்சாரில் இன்னும் கொஞ்சம் தள்ளி தெரியும். இந்த பர்டிகுலர் ரீசன்னால வைல்ட் லைஃப்பும் சரி, ஸ்போர்ட்ஸ் ஃபோட்டோகிராஃபிலும் சரி, ரொம்ப தூரம் இருக்கிற சப்ஜெக்ட்ஸை வந்து எடுக்கிறதுக்காக க்ராப் சென்சார்ஸ் ப்ரிஃபர் பண்ணுறது ரொம்ப நார்மலான விஷயம். அடுத்து க்ராப் சென்சார்ஸோட டிஸ்அட்வான்டேஜ் பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு இமீடியட்டாக இருக்கிற ஒரு டிஸ்அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதோட சென்சார் சைஸ் சின்னதாக இருக்கிறனால கண்டிப்பாக லோ லைட் இஷ்யூஸ் வந்து கொஞ்சம் இருக்கும். ரெண்டாவது டிஸ்அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓரளவுக்கு நம்பர் ஆஃப் லென்சஸ் வந்து க்ராப் சென்சார்ஸ்க்கு வந்து கம்மி. ஃபுல் ஃப்ரேம் கேமரா பார்த்தீங்கன்னா லென்ஸ் வெரைட்டி வந்து எக்கச்சக்கம் இருக்கும். பட் அதை கம்பேர் பண்ணும்போது க்ராப் சென்சார்ஸ்க்கு வந்து லிமிடெட் செட் ஆஃப் லென்சஸ். இதுக்கு அடுத்து ஒரு பிகினர் வந்து ஃபுல் ஃப்ரேம் கேமரா வாங்குறதா இல்லை க்ராப் சென்சார் வாங்கலாமா அப்படின்றத ரிவீல் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு தோணுச்சுன்னா கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் நீங்கள் வந்து க்ராப் சென்சாரா இல்லை ஃபுல் ஃப்ரேம் வாங்கணும்னு நினைக்கிறீங்களா அப்படின்றத நீங்கள் வந்து கமெண்ட்டில் போடுங்க. சும்மா ஃபுல் ஃப்ரேம் அல்லது க்ராப் அப்படின்னு நீங்கள் போட்டால் போதும். இது போக எந்த டவுட் இருந்தாலும் நீங்கள் கேட்கலாம். ஒரே ஒரு ரீசன் தவிர மீதி எல்லா சுச்சுவேஷனுக்கும் நீங்கள் வந்து க்ராப் சென்சார் வாங்கினா போதும். அந்த ஒரு ரீசன் என்ன அப்படின்னா, நீங்கள் பிகினராக இருந்தாலும் நான் வந்து ஷுவராக ப்ரொஃபஷனல் ஃபோட்டோகிராஃபியை தான் நான் வந்து ட்ரை பண்ண போகிறேன் அப்படின்னு உங்களுக்கு ஹண்ட்ரட் அண்ட் ஒன் பர்சன்ட் நீங்கள் ஷுவராக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஃபுல் ஃப்ரேம் கேமரா போகலாம். இதில் ஒன் பர்சன்ட் டவுட் இருந்தால் கூட நீங்கள் வந்து க்ராப் சென்சார் போகிறது கொஞ்சம் சேஃபர். இது போக க்ராப் சென்சார் சூஸ் பண்ணுறதுக்கு என்ன மெயின் காரணம் அப்படின்னா காஸ்ட் எஃபெக்டிவ்னஸ். நீங்கள் ஒரு என்ட்ரி லெவல் கேமரா வந்து ஈஸியாக வாங்கி அதை ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் நீங்கள் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பார்க்கலாம். ஒரு ஹாபியாக நான் யூஸ் பண்ணுறேன்னா இல்லை வந்து இது யூஸ் பண்ண டிஃபிகல்ட்டாக இருக்கா அப்படின்றது இந்த டூ இயர்ஸில் வந்து ரொம்ப கிளியர் ஆகும். கிளியர் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு கண்டிப்பாக ஃபோட்டோகிராஃபி பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் ஈஸியாக அப்கிரேட் பண்ணலாம். இன்னொரு ரீசன் நீங்கள் கண்டிப்பாக கன்சிடர் பண்ண வேண்டியது, ட்ராவல்லாம் பண்ணுறீங்க, உங்களுக்கு கேமரா எல்லா இடத்துக்கும் எடுத்துகிட்டு போகணும், கொஞ்சம் சேஃபாக இருக்கணும் அப்படின்னா க்ராப் சென்சார்ஸ் வந்து கொஞ்சம் காம்பேக்ட், ரொம்ப கம்மி இடத்துல நீங்கள் வந்து ஈஸியாக உங்கள் கேமரா வச்சுட்டு பேக் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். ஸோ இதை பேஸ் பண்ணி ஃபுல் ஃப்ரேமாக க்ராப் சென்சாரா அப்படின்றது ரொம்ப சிம்பிளாக கிளியர் ஆயிரும். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றத நம்புகிறேன். அண்ட் அடுத்த வீடியோவில் பார்க்குற வரைக்கும் ஹாப்பி கிளிக்கிங்.